வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லை டு தென்காசி 4 வழிச்சாலை பாருங்கள். மாறாந்தையில் டோல்கேட் கட்டிட்டுருக்காங்க. இந்த பாருங்கள், இதுதாங்க டோல்கேட். பாருங்கள், வேலை முடிய போகிறது. அப்புறம் லைட்ஸ் எல்லாம் போட்டுருவாங்க. பெரிய சிட்டி மாதிரி ஆயிரும். இது பக்கத்தில் லேண்டு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக விலை கூடுங்க. ஏன்னா இது பக்கத்தில் கார்லாம் நிப்பாட்டுவாங்க. காரில் வரவங்களாம் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகணுன்னு நினைப்பாங்க. அதனால் பக்கத்தில் ஹோட்டல்லாம் கண்டிப்பாக வரும். ஹோட்டல், ரிசார்ட்டு எல்லாமே வரும். ஏன்னா இடையில ஹோட்டலு நல்ல ஹோட்டல்னு சொல்லி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னா திருநெல்வேலியை விட்டால் ஆலங்குளம் தான் போகணும். அதனால் கண்டிப்பாக அந்த பக்கம் ஹோட்டல் வரலாம். ஏற்கனவே பெட்ரோல் பங்க் ஏற்கனவே இருக்குது. ஏத்தால அசிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வேறு இருக்குது. 12ஆம் கிளாஸ் வேறு. அங்களும் நிறைய மாணவர்கள்லாம் படிக்கிறாங்க. அதனால் ஏத்தால பெரிய பில்டிங்லாம் வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஷோரூம் வரலாம், ஆபீஸ் வரலாம், ஹோட்டல் வரும், ரிசார்ட் வரும். பில்டிங் கட்டினாங்கன்னா ரேட்டு வந்து டபுள் மடங்காக கூடும். ரோட்டு பக்கத்தில் என்றைக்கும் இடம் வாங்க, கண்டிப்பாக ரேட்டு கூடும். பாருங்கள், இதுதான் அசிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். பாருங்கள், அதுக்கு ஏத்தால தான் நமக்கு பிளாட் வந்திருக்குங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான், வடக்க 10 பிளாட். இதுதான் அசிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இதுக்கு ஏத்தாலே சைட்டு இருக்குது. சைட்டில் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, அதுவும் வடக்க பார்த்த பிளாட்டு தான். ரோட்டை பார்த்தே இருக்கும் உங்களுக்கு, பைபாஸை பார்த்தே இருக்கும், வடக்க பார்த்து இருக்குங்க. பிளாட்டோட அளவு 4 சென்ட் 13 பாயிண்ட். ஒரு சென்ட் விலை 1,75,000 மட்டும். பாருங்கள், இதுதான் ரோடு. பஸ்ஸெல்லாம் போயிட்டுருக்கா. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டு, அவ்வளோதான். நேராக பார்த்தீங்கன்னா அந்த பனைமரம் இருக்கா, அதுக்கு மேற்பக்கத்தில் பிளாட் இருக்குது, அவ்வளோதான். இதுதான் பிளாட். ஒரு பிளாட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைப்படுற நம்மளை உடனே தொடர்பு கொள்ளவும். ஒரு பிளாட் தான் விற்பனைக்கு இருக்குது, கையில் இருக்குது. பாருங்கள், இதுதான் என்கேஜ், நெல்லை டு தென்காசி என்கேஜ். இதுதான் அசிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். சப்ஸ்கிரைப் செய்தார்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.